வேலாயுதம்பாளையத்தில் இருக்கின்ற வெற்றிலை விவசாயிகள் அசோசியேஷன் வெற்றிலை விவசாயிகள் சார்பாக செயலாளர் கா ராமசாமி. இந்த பகுதியில் மட்டுமல்லாமல் இந்த மாவட்டம் முழுவதும் மாவட்டம் முழுவதும் அல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் வெற்றிலை விவசாயத்தை நம்பி பல ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் பிழைத்து வருகிறது. இந்த பல ஆயிரக்கணக்கான குடும்பங்களிலும் முக் முக்கியமான தொழிலாக செய்து வருகின்ற தொன்று தொட்டு வேறு தொழிலுக்கு செல்ல முடியாது, இந்த தொழில் தவிர வேறு தொழில் தெரியாத குடும்பங்கள் பல்லாயிரக்கணக்கான இருக்கிறது. அந்த பல்லாயிரக்கணக்கான குடும்பங்களும் இன்று பெருத்த சிரமத்திற்கு ஆளாகி இருக்கிறார். காரணம், ஏற்கனவே இந்த விவசாயத்தில் இருக்கின்ற கஷ்டங்கள், பூச்சி பூஞ்சன நோய்கள், தண்ணீர் பிரச்சனை, இயற்கையினுடைய உபாதைகள், இத்தனை பிரச்சனைகளுக்கு இடையில இப்போ கொரோனா என்கின்ற தீநுண்மி வைரஸ் வந்து உலகம் முழுவதும் உலுக்கி எடுத்துக்கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே ஊரடங்கு உத்தரவு போட்டு இந்திய முழுக்க இந்தியா முழுக்க ஊரடங்கு உத்தரவு, தமிழகத்திலும் அதே போல் போட்டிருக்கார்கள். இந்த ஊரடங்கு உத்தரவு போட்டதுனால நல்லது கல்யாணம், காது குத்து, கெட்டது சாவு, இது மாதிரியான எந்த விசேஷங்களுக்கும் இன்றியமையாத இன்றியமையாத பொருளாக பயன்படுத்துகின்ற வெற்றிலை, அதை நம்பி இருக்கின்ற வெற்றிலை விவசாயிகள் இப்போ இருக்கிற கஷ்டத்தோடு புதிதாக அதிகப்படியான கஷ்டங்களை அனுபவிக்கின்ற அனுபவிக்கின்ற சூழ்நிலை இருக்கின்றது. காரணம், ஊரடங்கு உத்தரவு போட்டாச்சு, வீட்டை விட்டு யாரும் வெளியில் வர்றதில்லை, கடை வெட்டி கடையில் விசேஷங்கள் நடப்பதில்லை, காது குத்து நடப்பதில்லை, முஸ்லீம் திருவிழாக்கள் நடப்பதில்லை, கிறிஸ்தவர்கள் ஆலயத்திலே கிறிஸ்துவ விசேஷங்கள் நடப்பதில்லை. இதெல்லாம் நடக்காதனால எல்லா விசேஷங்களுக்கும் முக்கியமான பொருளாக தேவைப்படுகின்ற பொருளாக படு பயன்படுகின்ற இந்த வெற்றிலை விவசாய வெற்றிலை பொருள் விவசாயம் செய்கின்ற விவசாயியிடமிருந்து நுகர்வோருக்கு சென்றடைவதிலே பெருத்த சிரமம் ஏற்பட்டிருக்கிறது. காரணம் ஊரடங்கு உத்தரவு. காரணம், ஊரடங்கு போடலைனாக்க வியாதியினுடைய தன்மை தீவிரம் அதிகமாக ஊரடங்கு உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த ஊரடங்கு உத்தரவுனால அதிகமாக பாதிக்கிறது எல்லா விவசாயிகளும் என்றாலும் கூட வெற்றிலை விவசாயிகள் அதிகபட்சமாக பாதிக்கிறார்கள். இந்த பாதிப்பை சரி செய்வதற்கு அரசாங்கம் இதுவரை வெற்றிலை விவசாயிகளுக்கு என்ன, பொதுவாகவே விவசாயிகளுக்கு எந்த சலுகைகளும் அறிவித்ததாக தெரியவில்லை. இப்போ கூட மத்திய சர்க்கார் இருபது லட்சம் கோடிக்கு பிரதமர் அறிவித்திருக்கிறார். அதில் மூன்று லட்சம் கோடிக்கு நேற்று நிதி அமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதில் சிறு துரு குழு குறு தொழில்களுக்கு மட்டும் அறிவித்திருக்கிறார்கள். அதாவது விவசாயத்துக்கென்று எந்த அறிவிப்பும் இல்லை. விவசாயிகள் நாதி இல்லாமல், நாதியற்றவர்களாக, பரதேசிகளாக இந்த நாட்டிலே வலம் வந்துட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலைமையை போக்குவதற்கு மத்திய மாநில அரசுகள் முன்வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன்.